வணக்கங்க. இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாங்க, ஈரோடு மாவட்டங்க, அந்தியூர் தொகுதிங்க, வெள்ளித்திருப்பூருக்கும் பக்கத்தாலைங்க பார்க்க வந்திருக்கிறேங்க. வெள்ளித்திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரணுங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துங்க குபேரமலைங்க. ரோடு பேஸே வந்து நம்மளுக்கு 500 அடி சுத்த பத்தமாக வந்துடுங்க. அப்படியே கட்டடம் போட்டிருக்குதுங்க காட்டு என்ட்ரன்ஸுக்காக. அப்படி பார்த்துங்க. இதுதான் வந்து அந்த காட்டுக்கு வந்து ஓப்பனிங் தடம். இந்த பக்கத்தையும் கட்டடம் போட்டிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்துங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஏக்கராங்க. அதாங்க அந்த தேங்காய் மூலையிலேருந்துங்க, அதுதாங்க இப்போ ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குபேர மூலைங்க. இதுதாங்க குபேர மூலை. குபேர மூலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தென்னை மரத்து சாரியிலிருந்து அப்படியே அந்த தென்னை மரத்து சாரி தான் கடைசி. அந்த கரும்பு காட்டுக்கு முன்னாடி ஒரு அந்த நிதாடைங்க, அந்த காலி இடத்து வரைக்குங்க. கிழக்கு பார்த்த சருவு பூமிங்க. இப்போ இந்த தென்னை மரம் சாரி தாங்க வந்து இந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையிலேருந்து அப்படியே அக்னி மூலைங்க. அந்த தென்னை மரத்து சாரி கடைசி தாங்க அக்னி மூலை. இப்போ வந்து வாயு மூலை பார்த்து நோக்கி போய்கிட்டு இருக்கிறேங்க. இந்த கரும்பு காடு தாங்க அத்து ஒரு நேரான பூமி தாங்க. இப்போ இது வந்து வாயு மூலை பார்த்து நோக்கி போய்கிட்டு இருக்குங்க. அதான் அந்த இது வரைக்குங்க. அந்த டரனில் அந்த ஒரு கருங்கல் செவுரு கட்டி விட்ருக்காங்க. அதிலிருந்து இந்த கரும்பு காட்டோட காடு தாங்க. இந்த பக்கம் தாங்க காலி நிலங்க. கரும்பு காடு அது பக்கத்து காடுங்க. அதுவும் கொடுக்குற பங்கு தாங்க. மொத்தமாக வாங்குறதா இருந்தாலும் 20 ஏக்கரை வாங்கிக்கலாங்க. அதோட இக்காடை வாங்குறதா 10 ஏக்கரை தனியாக வாங்கிக்கலாங்க.
ஈசானி வந்து ஈசானியில் கிணறுங்க. தாங்க ஈசானியில் கிணறு வந்து அப்படியே அமைஞ்சிருதுங்க. ஈசானி நம்மளுக்கு இழத்த மாதிரி தான் வருங்க. அதாங்க அந்த கம்பி வேலி வரைக்குங்க. பக்கத்து தோட்டம் பாருங்கள், தென்னந்தோப்பு. ஆற்று தண்ணி இருக்குதுங்க, சர்வீஸ் இருக்குதுங்க, கிணறு இருக்குதுங்க. ஆற்று தண்ணி ஒரு யூனிட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா 60 லட்சங்க. நேரில் வாங்க, குறைவான விலையில் பேசி வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பரு 6379979514ங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்துங்க வில்லேஜ் பூமி சேனலுங்க. நன்றி, வணக்கம்.